T V நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதிலிருந்து முன்னேறி வெள்ளித்திரைக்கு சென்று விண்ணளவு வெற்றி கண்ட சிவகார்த்திகேயனை மீண்டும் TV நிகழ்ச்சிக்கு கொண்டு வந்திருக்கின்றார் dd. ஆம், சின்னத்திரை dd. இவர் மீண்டும் சிவகார்த்திகேயனை TV நிகழ்ச்சிக்கு கூட்டி வந்திருக்கின்றார். dd அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் இருக்கின்றார் என்றால் அவருடைய குரல் மட்டும்தான் அங்கு ஒலித்துக் கொண்டிருக்கும். அத்தகைய பேசும் திறமையுடையவர் dd. இவருக்கு நிகராக இவரை விட சற்று அதிகமாக என்று கூட கூறலாம் Sivakarthikeyan அவர்தான் அடுத்தபடியாக பேசும் திறமையில் வல்லவர் என்று கூறிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட Sivakarthikeyan dd அவர்கள் தொகுத்து வழங்கும் புதிய நிகழ்ச்சி anbudan DD, coffee with DD என்று இருந்த நிகழ்ச்சியை anbudan dd என்று மாற்றி புதிய பொலிவுடன் புதிதாக வர இருக்கும் இந்த நிகழ்ச்சியின் முதலாவது விருந்தினர் யாராக இருக்கக்கூடும் என்று பலரும் எதிர்பார்த்து வந்தார்கள். சூப்பர் ஸ்டாரா, உலக நாயகனா, அல்லது சூர்யாவா, விஜயா, அஜித்தா என்று பலரும் எதிர்பார்த்து வந்தார்கள். அந்த வகையில் முதலாவதாக வந்திருப்பது Sivakarthikeyan. இந்த நிகழ்ச்சியின் ஷூட்டிங் இன்றைய தினம் நடந்திருக்கின்றது. அந்த ஷூட்டிங் முடிந்தவுடன் அங்கு எடுக்கப்பட்ட செல்ஃபி போட்டோவை இணையத்தில் பகிர்ந்து, நான் வழமையாக செல்ஃபி எடுப்பதில்லை, இருப்பினும் இன்றைய தினம் டிடியுடன் கண்டிப்பாக ஒரு செல்ஃபி எடுக்க வேண்டும் என்று யோசித்து எடுத்திருக்கின்றேன் என்று கூறி இந்த போட்டோவை தனது சமூக வலைத்தளமாகிய ட்விட்டர் கணக்கில் பகிர்ந்திருக்கின்றார் Sivakarthikeyan. சிவகார்த்திகேயனும் டிடியும் ஒரு நிகழ்ச்சியில் இருக்கின்றார்கள் என்றால் அந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக களைகட்டும் என்று அனைவரும் இந்த நிகழ்ச்சியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.